Welcome to Amma Pappu Storytime. கதை கேட்போம், கற்பனை திறனை வளர்ப்போம்.
ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற அக்பர் பீர்பால் கதை எது தெரியுமா? அறிவு சோதனை. அக்பர் அரசவையில ஒரு நகைச்சுவை கலைஞன் இருந்தாரு. அவர் அரசவைக்கு வந்த உடனே எல்லாரும் சிரிப்பாங்க. அதனால அவருக்கு கர்வம் கொஞ்சம் அதிகமாயிருச்சு. ஒரு நாள் அரசருக்கு முன்னாடி நகைச்சுவை பண்ணிட்டு இருந்தாரு. அரசரும் அவரை பாராட்டி பரிசெல்லாம் கொடுத்துட்டாரு. அரசருக்கு நன்றி சொன்ன அவரு உடனே சொல்றாரு, அறிவினால் சாதிக்க முடியாத செயலே இல்லை அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட அரசருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அறிவின் சிகரமான பீர்பாலே அமைதியா இருக்கும்போது இவர் என்ன இப்படி பேசுறாரு அப்படின்னு கோபமாயிட்டாரு அரசர். உடனே நகைச்சுவை கலைஞரை பார்த்து சொன்னாரு, நீ அறிவுள்ளவனா இருந்தீன்னா நான் சொல்றத செய்யு. அதாவது நான் அழவும் செய்யணும், அதே சமயம் சிரிக்கவும் செய்யணும். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நீ இதை செய்ய முடிக்கலைன்னா உனக்கு மரண தண்டனை அப்படின்னு கோபமா சொல்லிட்டாரு. உடனே அந்த நகைச்சுவை கலைஞன் கிட்ட இருந்த கர்வம் இடம் தெரியாம போயிருச்சு. பயம் அதிகமா வந்துருச்சு. சோர்வடைஞ்சிட்டாரு. எதையும் யோசிக்கவே முடியல. திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. உடனே பீர்பால் வீட்டுக்கு போனாரு. அங்க பீர்பாலோட காலில் விழுந்தாரு. பிரபு, நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும். நான் தவறாக பேசினதுனால என்னோட தலை இப்போ உருள போகுது. நீங்க தான் எனக்கு கருணை காட்டணும். உங்களால மட்டும்தான் என்னைய காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு பீர்பால் சொன்னாரு, நீ அரசர்கிட்ட உன் கர்வத்தை காட்டினது ரொம்ப குற்றம் அப்படின்னு சொன்னாரு. ஆமாம் ஆமாம், அது குற்றம்தான், பெரும் குற்றம் அப்படின்னு அழுதான் அவன். சரி சரி, பயப்படாத, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காதுல ஏதோ சொன்னாரு பீர்பால். உடனே அவருக்கு மகிழ்ச்சி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து புறப்பட்டு போயிட்டாரு. மறுநாள் என்ன பண்ணாரு தெரியுமா? ஒரு புலியோட கால் தடம் மாதிரி எல்லா இடத்துலையும் அச்சு வர்ற மாதிரி அரண்மனையில் உள்ள பூங்கா எல்லாத்துலேயும் பதிச்சாரு. புலி ஒன்று அரண்மனை பூங்கால பதுங்கி இருக்குது அப்படின்னு செய்தியை எல்லா பக்கமும் பரப்பி விட்டாரு. அரண்மனைக்கு ஓடினாரு கோமாளி. அரசே, நம் நகரத்தை பயமுறுத்திய புலி மறைஞ்சிருக்கிற இடம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. என் கூட வாங்க, அந்த புலியை நீங்க வேட்டையாடி கொல்லலாம் அப்படின்னு சொன்னாரு. கொஞ்சம் வீரர்களையும் அழைச்சிக்கிட்டு அவரோட புறப்பட்டாரு அரசர். புலி அங்க இங்கன்னு சொல்லி அவர் பல இடத்துல இழுத்து அடிச்சாரு அந்த நகைச்சுவை கலைஞர். ரொம்ப சுத்திட்டனால அரசர் களைப்புல ஒரு மரத்துல ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப அந்த கலைஞன்னு, அரசே, நீங்கள் இங்கே இளைப்பாறிக்கின்றிருங்க, நான் போய் அரண்மனைக்கு போய் சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு போயிட்டான்.
அரண்மனை கிட்ட போனது ஒண்ணு உடனே அவனோட சட்டை எல்லாத்தையும் கிழிச்சுக்கிட்டு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு, ஐயையோ ஐயையோ, நமது அரசரை புலி அடிச்சிருச்சு, புலி ரூபத்துல யமன் வரணும், இனி நம் நாடு என்ன ஆகும் அப்படின்னு அழுது ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தான். அரசருக்கு ஆபத்து ஏற்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு அரசியருக்கு அந்த அலறல் சத்தம் கேட்டுச்சு. என்ன நடந்தது சொல், என்ன நடந்தது சொல் அப்படின்னு அந்த கலைஞன் கிட்ட கேட்டாங்க. உடனே அவன் சொன்னான், நான் எப்படி என் வாயால சொல்லுவேன், புலிய வேட்டையாட போன அரசரு அது பதுங்கி இருந்ததை கவனிக்கல, அது புதிர்ல பதுங்கி இருந்து வந்து அரசர் மீது பாஞ்சு அவரை தாக்கிருச்சு, படுகாயம் பட்ட அரசர் அங்கே இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுதான். இதை கேட்ட அரசியார் அங்கே மயங்கி விழுந்துட்டாங்க. அரண்மனை எல்லா பக்கத்திலும் அழுகுரல் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அங்கிருந்து புறப்பட்டு போயிட்டான் கலைஞன். வாயிலையும் வயிற்றுலையும் மறுபடியும் அடிச்சுக்கிட்டு அரசர்கிட்ட வந்தான். அரசே, நடக்க கூடாதது நடந்துருச்சு, அதை என் வாயால எப்படி சொல்வேன் அப்படின்னு மறுபடியும் அழுதுகிட்டே அரசர்கிட்ட சொன்னான். அரசர் என்னாச்சு சொல்லு சொல்லு அப்படின்னு கேட்டாரு. அரண்மனை மேலே உள்ள உப்பரிகை இடிஞ்சு நம்ம அரசியார் மேல விழுந்துருச்சு, அவர் அங்கே இறந்து போயிட்டாரு அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னா அந்த கலைஞன். ஆனா நகைச்சுவை கலைஞன் மீது அரசருக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்துச்சு. இவன் ஏதோ சூழ்ச்சி பண்றானோன்னு நினைச்சாரு. ஒரு காவலனை அனுப்பி, நீ அரண்மனைக்கு போய் இவன் சொல்றது உண்மையான்னு பார்த்துட்டு வா அப்படின்னு அரசர் சொன்னாரு. அந்த கலைஞன் அரண்மனைக்கு பக்கத்துல போன உடனே அங்க ஃபுல்லா அழுகுரல் கேட்டுச்சு. அதை பார்த்த உடனே அவன் உண்மைதான்னு நினைச்சிட்டு திரும்பி அரசர்கிட்ட வந்து, இவன் சொன்னது உண்மைதான் அரசே, அரண்மனை எங்கும் அழுகுரல் கேட்குது அப்படின்னு சொன்னான். அரசர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. என் உயிருக்கு உயிரான நீயே போயிட்டியா அப்படின்னு அலறி அடிச்சுக்கிட்டு அரண்மனையை நோக்கி வந்தாரு. அரண்மனையில் உள்ள அரசியும் எப்படியாவது அரசரை பார்க்கணும்னு சொல்லிட்டு அரசர் இருந்த இடத்த நோக்கி அவங்களும் வர ஆரம்பிச்சாங்க. ரெண்டு ஊர்வலமும் வழியில சந்திச்சுச்சு. அழுதுகிட்டே வந்த அரசர் எதிரில வந்த அரசிய பார்த்தாரு. கண்ணீர் மல்க கேட்டாரு, நீ உயிரோடு தான் இருக்கியா? அரண்மனை மேல் மாடியில இருந்து இறக்கலையா அப்படின்னு கேட்டாரு. அழுக மாதிரி அக்கணமே மகிழ்ச்சியோட ஆனந்த கண்ணீரும் அவருக்கு வந்துருச்சு. அதுக்கு அரசி சொன்னாங்க, நீங்க புலி அடிச்சு இறந்துட்டதா கலைஞன் சொன்னானே, உங்க உடலை பார்க்க தான் நாங்க இங்க வந்தோம் அப்படின்னு கண்ணீரை தொடச்சுக்கிட்டே சொன்னாங்க அரசி. அரசர் நகைச்சுவை கலைஞனை கோபத்தோட பார்த்தாரு. இது என்ன விளையாட்டு, இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அவன் சொன்னான், அரசே என்னை மன்னிச்சிருங்க, சில நாட்களுக்கு முன்னாடி நீங்க தான் உத்தரவிட்டீங்க, நீங்க அழுதுகிட்டே சிரிக்கணும்னு சொன்னீங்க, இல்லைன்னா எனக்கு மரண தண்டனைன்னு சொல்லிட்டீங்க, அதனால என்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக தான் இந்த நாடகத்தை நடிச்சேன், என்னை மன்னிச்சிருங்க அரசே அப்படின்னு அரசரோட காலடியில விழுந்தான்.
அரசர் சிந்திச்சாரு. பாவம் நகைச்சுவை கலைஞன், அவன் செஞ்ச சின்ன குற்றத்துக்கு அவன் பயந்து சாகுறபடியான தண்டனையை நான் விதித்திருக்க கூடாது. இப்ப என்னோட மனம் எப்படி பாடுபட்டுச்சு, அது மாதிரி தானே அவனும் கஷ்டப்பட்டிருப்பான் அப்படின்னு சொன்னாரு. என்ன இருந்தாலும் இவ்வளோ பயங்கரமான நாடகத்தை நடத்துறதுக்கு உனக்கு எப்படி துணிச்சல் வந்துச்சு அப்படின்னு அந்த கலைஞர்கிட்ட கேட்டாரு அரசர். அதுவா அப்படின்னு அவன் தலையை சொரிஞ்சுக்கிட்டே சொன்னான். தங்கள் அன்பிற்குரிய மகாமந்திரி பீர்பால் தான் எனக்கு இந்த யோசனையை சொன்னார் அரசே அப்படின்னு பணிவோட சொன்னான். ஓ அப்படியா, அந்த ஆலோசனையை திறமையா அரங்கேற்றிய உனக்கு இன்னையிலிருந்து நகைச்சுவை மன்னன்னு பட்டம் அளிக்கிறேன் அப்படின்னு அரசர் சொன்னாரு. அவ்வளோதான். என்ன குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருக்கா? சரி, அடுத்த கதையில பார்க்கலாம். பாய்.